கேலி கிண்டல் பண்ணனா எல்லாத்தையும் பண்ணலாம். சீமான் வாயிலிருந்து வர அத்தனையும் நீங்கள் கேலி கிண்டல் பண்ணலாம். மரத்தோட பேசுகிறாரு, பறவையோட பேசுகிறாரு, எல்லாம் பேசுகிறாரு. சில பேர் சொல்கிறான் நாய் கூட வந்து மாநாடு நடத்துவார்னு போட்டிருக்கான். நடத்தணும்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து பசு மாட்டுக்காகவும் வந்து எருமை மாட்டுக்காகவும் வந்து மற்ற ஜீவராசிகளுக்காகவும் சீமான் இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் பேசும்போது உங்களுக்கு வந்து கேலி கிண்டலாக இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் தின்னுட்டு தான் இருக்கீங்க நீங்கள். இந்த லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேடி இருக்குது. அது என்னத்த சைக்காலஜிஸ்ட்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது அந்த டாக்டர் வந்து அந்த உங்களை போகிறப்போ நீங்கள் சீமான் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது, வன்மம் இருக்குன்னா நீங்கள் அதை எப்படி வேணால் வெளிப்படுத்துங்க. ஆனால் சீமானுடைய அரசியல் வந்து நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறது உங்களுக்கு தகுதியே கிடையாது நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து சொத்து சார், செல்வம் மாடு தெரியுங்களா? 4 மாடு வீட்டில் நீங்கள் இருக்குதுன்னு கேட்டால் அது மிகப்பெரிய செல்வம். அது இந்த உலகம் வந்து மனிதர்களுக்காக மட்டுமே கிடையாது, எல்லா ஜீவராசிக்கும் சேர்ந்தது தான். ஆனால் அதை எப்படி வந்து நம்ம வந்து எதை எதை எப்படி கையாளணுன்றது இது ஒரு பெரிய தத்துவார்த்த அரசியல். நான் சீமானை வந்து கருத்து வேற்றுமை எனக்கு நிறைய கடந்த காலத்தில் இருக்குது, இப்போ கூட சிலது இருக்குது, அது வேற. சீமானுடைய அரசியல் வந்து புறந்தள்ளக்கூடிய அரசியல் கிடையாது, தத்துவார்த்த அரசியல். அது புரிஞ்சுக்கிறதுக்கு 2 மூளை வேணும். இப்போ அரையும் குறையுமா முக்கா மூளை உள்ளவன் அரை மூளை உள்ளவன் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான். சீமானுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள அரசியலே கிடையாது, நாளைக்குள்ள அரசியல் கிடையாது. ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு தலைமுறைக்கான ஒரு அரசியல் அது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு cheguverajaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சீமான் பேசிய சமீபத்திய பேச்சு வந்து வைரலாகி இருந்திருக்குதுன்னு சொல்றாங்க. அதே சமயம் என்னன்னா, அவர் பேசின ஒரு விடயம், அதாவது பாம்பு கடிச்சா பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிறத வந்து நகைப்புக்குரியதா கேலிக்குரியதா மாத்திருக்கிறாங்க. என்ன பேசினாரு, எதுக்காக இப்படி எல்லாம் கேலி கூத்தா மாத்துறாங்க?
சார். ஒரு விஷயம் ஒரு மனிதர் சொல்லும்போது அது யாருன்னா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், அதை வந்து என்ன நோக்கம்ன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். நோக்கம் என்ன, எதுக்காக இதை சொல்லப்படுதுன்றதை புரிஞ்சுக்கணும். சும்மா மேலோட்டமாக பார்த்து எல்லாத்தையும் கேலி கிண்டல் பண்ணிட்டு போனோம்னு சொன்னால் அது தருதலைகள் தற்குறிகள் தான் அப்படி செய்வாங்க. அப்படியே போகிற போக்கில் சொல்கிறது. சீமான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறார் அவர். ஒருத்தன் வந்து பாம்பு கடிச்சிட்டு போகிறான், நல்லா தான் இருக்கிறான், இயல்பாக சாதாரணமாக இருக்கிறான். அதே வந்து அதே நபர் வந்து மறுநாள் வந்து பாம்பு கடிக்கும் போது ஐயோ பாம்பு கடிச்சு சொன்னால் அவன் செத்து போயிட்டான் விழுந்து அப்படின்றாரு. இது வந்து என்னன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறாரு.
கிராமத்து வாழ்க்கையில சொல்றது
ஆமாம், இதெல்லாம் சொல்லுவாங்க, யாராவது பாம்பு கடிச்சாங்கன்னா இயல்பாக இருப்பாங்களா, அது மாதிரி இருப்பாங்களான்னு சொல்லி சில பேர் எப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான்னு வச்சுங்களேன். சவுக்கு சங்கர் உட்பட சில பேர் வந்து பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம், என்ன பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷமாக இருந்தாலும் அந்த விஷம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரத்தம் வந்து எப்படி ஃப்ளோவாக இருக்குது, பிளட் வந்து இது வந்து பெரிய மருத்துவர்கள்லாம் போய் தெரிஞ்சுக்கணும் கூட அவசியம் கிடையாது, இது உண்மை. எந்த விஷம் ஏறினாலும் உடம்புல ஏறினாலும் எப்படி மரணம் எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோவாக போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த விஷமானது அந்த ரத்தத்தை முறிச்சிடும். ரத்தத்தை வந்து முறிச்சிடும். ரத்தத்தை முறிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தயிர் எப்படி கட்டி கட்டி ஆகுது, பால் எப்படி இருக்குது, பாலை ஒரு டம்ளர் ஊற்றும் போது எப்படி ஃப்ளோவாக இருக்குது அந்த ஊற்றும் போது, அதே தயிர் எப்படி திப்பி திப்பி ஆகிடுது இல்லையா, கட்டி கட்டி ஆகிடுது இல்லை, அந்த மாதிரி ரத்தம் வந்து கட்டி கட்டி. அப்போது அந்த ரத்தம் ஃப்ளோவாக போகாத போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஹார்ட்டில் போய் அடைச்சிடும், அவ்வளோதான். மரணம் அப்படி தான் நடக்குது. அந்த வந்து ஹார்ட்டுக்கு போகும்போது, ஹார்ட் வந்து பிரெயினுக்கு போகும்போது பார்த்தா அந்த ரத்தமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கட்டி ஆகும்போது ஃப்ளோவாக போகாதனால ஹார்ட் அட்டாக் ஆகிடும், அவ்வளோதான். இல்லை மூளைச்சாவாயிடும். இப்படி தான் இது எல்லாரும் காமனாக தெரிஞ்சுக்கிறது தான். விஷம் என்ன செய்யும் முதல் கேட்டால் அந்த ரத்தத்தை வந்து முறிச்சிடும். ரத்தத்தை முறிச்சிடுனா திரிச்சு விட்டுரும், முறிச்சா திரிச்சிடும். இதுதான் உண்மை. அப்போ வந்து சில வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷம் வந்து ஏறாமல் இருக்கிறதுக்கு தான் சில பேர் உடனே கயிறு கட்டுவாங்க, தெரியும் நினைக்கிறேன். அந்த ரத்தம் அந்த அந்த இடத்துல மட்டும் வந்து ஃப்ளோவாக சர்க்குலேஷன் உள்ளே போய் ரத்தத்தில் கலக்காமல் இருக்கிறது பண்ணுறது தான் அது, சரிங்களா?
ஓ, சர்க்குலேஷன் ஆகக்கூடாது.
அது பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது வந்து ரத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன வந்து ரத்தத்தை கடத்துறது எது? ஹார்ட்டு பம்ப் பண்ணும்போது ரத்தம் வந்து போகிறது. அப்போ வந்து என்னென்னா சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி விஷத்தை வந்து வச்சுருக்கிறவங்கன்னா சீக்கிரமாக அந்த விஷம் வந்து சீக்கிரமாக உடல்லாம் பரவாமல் இருக்கிறதுக்கு இருக்கணும்னா அப்படியே இயல்பாக இருக்கணும், அமைதியாக உட்காந்துருவாங்க. இல்லை படுத்துறது கூட நல்ல இது ஒரு வகையில். படுத்துறதுன்றத அதை உட்காந்துரும் அமைதியாக இருந்தது. சில நேரத்தில் உங்க கிராமங்களில் விஷம் கடிச்சா ஏன் அவங்கள நடக்கக்கூட முடியும், அவங்களால ஏன் ஓடக்கூட முடியும், ஏன் அவங்கள வந்து கட்டிலில் போட்டு கயிறு கட்டில் போட்டு தூக்கிட்டு போவாங்க. ஒரு படத்தில் வடிவேல் கூட சொல்லுவார், அண்ணா இதில் வந்து பாய்சன் கலந்துருக்குண்ணே அப்படின்னு சொல்லுவார். குடிக்கும் போது இந்த சூனா பானாவுக்கிட்டே வாடா அப்படின்லாம் சொல்லி சொல்லுவார். நீ ஊத்துறா அப்படின்னு சொல்லுவார். அதை குடிச்சிடுவார்.
நாங்கெல்லாம் விஷத்தையே முறிக்கிறவங்க,
விஷத்தையும் முடிக்கிறவங்க ஓடா வென்று ஊத்துறா அப்படின்னு. ஸோ ஊற்றுன பிறகு பார்த்தீங்கன்னா, அண்ணன் நான் சொல்ல சொல்ல கேட்காம குடிச்சிங்கன்னா அதில் விஷம் இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது, விஷம் இருக்கான்னு சொன்ன உடனே உடனே ஒரு கட்டில் வச்சு தூக்கி போட்டு அந்த கட்டிலோட தூக்கிட்டு போவாங்க, தெரியும் நினைக்கிறேன். அப்படியே அழக்கா தூக்கிட்டு போவாங்க. நான் 10 பேர் சேர்த்து கட்டில் இல்லை அப்படியே அழக்கா தூக்கிட்டு போவாங்க.
அல்லேக்கா தூக்கிட்டு போவாங்க.
எது ஏன்னா பொதுவாக கிராமங்கள்லையும் அப்படி தான். காரணம் இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இது வந்து இது போகிற போக்க கேள்வி பண்ணுறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா சீமான் சொன்னது 100% கரெக்டு. பதற்றப்படக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஓடக்கூடாது, பதற்றப்படக்கூடாது சொன்னால் சாக்ரட்டிஸ்க்கு வந்து அவருடைய வந்து உங்களுக்கு தெரியும் கிரேக்க தத்துவ ஞானி, அவருக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா வந்து தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அரசு வந்து கிரேக்க அரசு வந்து தண்டனை கொடுக்குது. தண்டனை என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை. மரண தண்டனை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கோப்பையில் வந்து விஷம் கொடுப்பாங்க. கோப்பையில் விஷம் கொடுப்பாங்க. அந்த விஷத்தை வந்து குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுவாங்க இல்லையா? அப்போ அந்த காவலாளிகள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த கோப்பையில் விஷத்தை கொடுத்துட்டு சொன்னாங்கன்னா, நான் இதை என்ன பண்ணணும், இதை குடிச்சிட்டு நீங்கள் வந்து வேகமாக நடக்கணும், குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் நீங்கள் வந்து வேகமாக நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதுக்காகன்னா அவங்களோட டியூட்டி முடியுது.
அவங்களோட டியூட்டி முடியுது. ஸோ அவங்க டியூட்டி முடியும்போது சொன்னாங்க, சீக்கிரமாக உயிர் போயிடும். விஷத்தை குடிச்சிட்டு நீங்கள் வேகமாக நடந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, வேகமாக நடக்கும்போது என்ன ஆகும், ஹார்ட் ஈஸியாக வந்து பம்ப் ஆகும். பம்ப் ஆகும்போது வந்து பிளட்டு வந்து சர்க்குலேஷன் ஆகும். பிளட்டு வந்து வேகமாக சர்க்குலேஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷம் வந்து அந்த ரத்தத்தில் வேகமாக கலக்கும். இப்போ நார்மலாக இருந்தீங்கன்னா அந்த வந்து லேட் ஆகும். வேகமாக நீங்கள் நடந்தீங்க இல்லை ஓடுறீங்கன்னு வச்சுக்கலாம், விஷத்தை குடிச்சிட்டு நீங்கள் வேகமாக ஓடுறீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலை வரைக்கும் ஈஸியாக வந்து பிளட்டு வந்து நரம்புகள் எங்கெல்லாம் இருக்குதோ வேகமாக பாயும். அந்த அந்த விஷமும் சேர்ந்து பாயும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து சாக்ரிஃபைஸ் கொடுக்குற அந்த கோப்பையில் கொடுத்துட்டு கேட்டால் நீங்கள் வேகமாக நடங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேகமாக அந்த வந்து அந்த அந்த ஜெயிலுக்குள்ளேயே நீங்கள் வேகமாக நீங்கள் நடந்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரம் டியூட்டி முடிச்சு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு தான். உடனே அவர் என்ன செய்றாருன்னா வாங்கி வந்து விஷத்தை குடிச்சிட்டு அதே மாதிரி வேகமாக நடப்பார். என்னால் உங்களுக்கு காலதாமதம் ஆகவேனா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வேகமாக சொல்லிட்டு வேகமாக அங்கேயும் இங்கேயும் வந்து நடக்கிறதும் ஓடுறதும் பண்ணும்போது இறந்துடுவார். இது வரலாறுல இருக்குது, எடுத்து யார் வேணாலும் போய் எடுத்து பார்த்துக்கலாம். விஷத்தை குடிச்சு சாக்ரடீஸ் படுத்துக்கல, விஷத்தை குடிச்சு சாக்ரடீஸ் உட்காந்துக்கல, விஷத்தை குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதை பேசலை, விஷத்தை குடிச்சிட்டு வேகமாக. அப்போது விஷம் குடிக்கிற நபர்கள் வந்து வந்து விஷம் உள்ள வந்து ரத்தத்தில் கலக்கும் போது நீங்கள் வேகமாக நீங்கள் நடக்கும்போது இதயம் பம்ப் ஆகும். அப்புறம் பிளட் சர்க்குலேஷன் போகும்போது அந்த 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 ரத்தம் முழுவதும் கலக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சின்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சோப்பு அல்லது வேறு ஏதோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாம்பு இல்லை ஏதோ ஒன்று கூட நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. கொஞ்சம் ஒரு வாளியில் தண்ணி எடுத்து நீங்கள் ஷாம்பு வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து ஷாம்பு போடுங்க, இல்லை ஒரு ட்ராப் போடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும், அந்த ஷாம்பு அப்படியே இருக்கும். அதே நீ அந்த வாளியை வந்து அந்த ஷாம்பு போட்டுட்டு அந்த வாளியை எப்படி அப்படி எப்படி ஆட்டுங்களேன்.
நுரையா வரும்.
சிம்பிளான விஷயம் சார். கேலி கிண்டல் பண்ணனா எல்லாத்தையும் பண்ணலாம். சீமான் வாயிலிருந்து வர அத்தனையும் நீங்கள் கேலி கிண்டல் பண்ணலாம். மரத்தோட பேசுகிறாரு, பறவையோட பேசுகிறாரு, எல்லாம் பேசுகிறாரு. சில பேர் சொல்கிறான் நாய் கூட வந்து மாநாடு நடத்துவார்னு போட்டிருக்கான். நடத்தணும்னு நான் சொல்கிறேன். தெருநாய்களுக்கு ஒரு மாநாடே நடத்தட்டும் சார்.
சார், மக்கள்கிட்ட மாநாடு போடுறது, மக்கள்கிட்ட மாநாடு போடலாம், மரத்துக்கு
இதெல்லாம் வந்து இல்லை இல்லை சார், இது எல்லாமே சார் இந்த உலகம். சில பேர் நான் சொல்கிறேன் சார், இந்த நாய் சர்ச்சைக்குள்ளே நான் ரொம்ப போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார். சில பேர் நான் சொல்கிறேன், நீங்கள் டாக் லவ்வர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நாய்களை நேசிக்கக்கூடியவர்களையும் நீங்கள் வந்து புறந்தள்ள முடியாது சார். புறந்தள்ளக்கூடாது, அவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் நாயால் வந்து பாதிக்கப்படுறவங்கன்னு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் நம்ம சொல்யூஷன் எட்டணும். இதுதான் சார் சிக்கல். இது வேணாம் அது வேணும், அது வேணும் இது வேணாம்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி சார். அது ரொம்ப ஈஸி. இது வேணாம் அது வேணும், அது வேணாம் இது வேணாம் இப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இதே வந்து பாம்பு வந்து சொல்கிறீங்க நீங்கள், ஏதாவது பாம்பு தோலில் பெல்ட் செஞ்சு போட்டால் இருக்குது தெரியுமா? பாம்பு தோலில் பெல்ட் இருக்குது தெரியுங்களா? பாம்பு தோலில் என்னென்ன வந்து செய்கிறாங்க தெரியுமா? பாம்புல வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கூட கண்டுபிடிக்கிறாங்க. பாம்பு விஷத்துலேருந்து கூட மருந்து கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? இவ்வளோ இருக்குது. ஸோ எதையுமே இங்கே சார், இங்கே ஒரு விஷயம், இந்த உலகம் வந்து மனிதர்களுக்காக மட்டுமே கிடையாது.
இதுதான் சீமான் அரசியல். இந்த உலகம் மனிதர்களுக்காக மட்டுமே கிடையாது, எல்லா ஜீவராசிக்கும் சேர்ந்தது தான். ஆனால் அதை எப்படி வந்து நம்ம வந்து எதை எதை எப்படி கையாளணுன்றது இது ஒரு பெரிய தத்துவார்த்த அரசியல். நான் சீமானை வந்து கருத்து வேற்றுமை எனக்கு நிறைய கடந்த காலத்தில் இருக்குது, இப்போ கூட சிலது இருக்குது, அது வேறு. அது கட்சியை வழி நடத்துறதுல அவங்கவுங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஸ்டைல் இருக்குது, சரிங்களா? இப்போ என் சிந்தனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய சிந்தனைக்கு முரண்படும் போது நம்ம பேசுவோம். ஆனால் சீமானுடைய அரசியல் வந்து புறந்தள்ளக்கூடிய அரசியல் கிடையாது, தத்துவார்த்த அரசியல். அது புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு மூளை வேணும். இப்போ அரையும் குறையுமா முக்கா மூளை உள்ளவன் அரை மூளை உள்ளவன் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான். சீமானுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள அரசியலே கிடையாது, நாளைக்குள்ள அரசியல் கிடையாது. ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு தலைமுறைக்கான ஒரு அரசியல் அது, முன்னெடுப்பு. நீங்கள் டாஸ்மாக் சரக்கை குடிச்சு சாவுனா சாவுங்க தாராளமாக. அதனால் வந்து சீமான் ஒன்றும் வந்து இன்னும் 100 வருஷம் வாழ போகிறதில்ல. சீமான் சொல்கிறது வந்து கேட்டால் வந்து ஆவின்றது நான் ஆனா பசு. நிறைய பேருக்கு ஆவினா என்னன்னு தெரியாது, நிறைய பேருக்கு ஆனா பசு, அதனால தான் ஆவின்னு பேர் வச்சாங்க அதுக்கு.
ஆமா
அப்போ வந்து பசு மாட்டுக்காகவும் வந்து எருமை மாட்டுக்காகவும் வந்து மற்ற ஜீவராசிகளுக்காகவும் சீமான் இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் பேசும்போது உங்களுக்கு வந்து கேலி கிண்டலாக இருக்குது. ஆனால் அதை எல்லாத்தையும் தின்னுட்டு தான் இருக்கீங்க நீங்கள், எல்லாத்தையும் நீங்கள் தின்னுட்டு தான் இருக்கீங்க.
ஆமா,
ஆனால் இவர் மாட்டுக்கெல்லாம் வச்சு படித்தவங்களே சில பேர் பேசுறதை நான் பார்த்துருக்குறேன்.
படிச்சவங்க தான் சார் பேசுறாங்க.
அந்த இந்த லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேடி இருக்குது, அது என்னத்தை சைக்காலஜிஸ்ட்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது அந்த டாக்டர் வந்து அந்த போகிறப்போ நீங்கள் சீமான் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது, வன்மம் இருக்குன்னா நீங்கள் அதை எப்படி வேணால் வெளிப்படுத்துங்க. ஆனால் சீமானுடைய அரசியல் வந்து நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறது உங்களுக்கு தகுதியே கிடையாது நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து சொத்து சார், செல்வம் மாடு தெரியுங்களா? 4 மாடு வீட்டில் நீங்கள் இருக்குதுன்னு கேட்டால் அது மிகப்பெரிய செல்வம். அது இவங்க நினைக்கிறாங்க சில பேர்.
ஆனா அதே மாடு இன்னைக்கு ரோட்ல, அதே மாட்டை இன்னைக்கு ரோட்ல அப்படியே நடுத்தருல நட்டாத்துல விட்டது யாரு?
போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்து மாடு சார், அதுதான் சார் நான் சொல்கிறேன். இங்கே தான் அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கலன்ற. நான் குப்பை தொட்டியில் இன்னைக்கு காலையில் பார்த்தேன், குப்பை தொட்டியில் ஒரு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்த பார்த்தேன்.
குப்பைத்தொட்டில பூரா மெய்யுது.
அது நான் தான் சொல்கிறேன்ல, அதுதான் இந்த மாட்டுக்கான அரசியல் பண்ணலை. மாட்டுக்கான அரசியல் பண்ணணும். இங்கே வெறும் மனிதர்கள் பற்றியே யோசிக்கிற அரசியல் நடக்குது. ஆனால் மனிதர்களோட இணைந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்திகள் இருக்குல்ல
இல்ல சார், நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த மாட்டை அனாமத்தா விட்டவங்களே மாட்டுக்காரங்க தான் அனாமத்தா விட்டுருக்குறாங்க.
சார். அது சார், நம்ம ஏன் சார் குறிப்பிட்டு ஒருத்தரை நம்ம சொல்லணும்? இனி வரும் காலங்களில் நம்ம செய்யணுமே. இப்போ இது வரைக்கும் விட்டது விடுங்க. இப்போ சீமான் செய்யறது என்ன? சீமான் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தலைமுறைக்கானதுன்னு நான் சொல்கிறேன். இந்த தலைமுறை கூட கிடையாது, அடுத்த தலைமுறைக்குள்ளது. இன்னும் 10 தலைமுறைக்குள்ளது சீமானுடைய அரசியல். நீங்கள் கேலி கிண்டல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இன்னும் அந்த ஆள் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போறாரு? ஒரு 10 வருஷம் இருப்பாரா சொல்லு பார்க்கலாம். ஆனால் வந்து பேசின அரசியல் நிற்கும். யாரோ ஒருத்தன் எடுப்பான் அந்த கட்சியை கையில். உண்மை இது நான் சொல்கிறது. சீமான் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள அரசியல், இன்னைக்கு அவர் குடும்பத்துக்கு தேவையான அரசியல் கிடையாது. நாளைய தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அது. அதை புரிஞ்சுக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்காம நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்க, இதுதான் உண்மை. நீங்கள் மற்ற விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார். எது வந்து கேட்டால் வெறும் சாதாரண அரசியல் போட்டி அரசியலுக்காக நீங்கள் எது வேணால் பேசலாம், சரிங்களா? இவர் இதை செஞ்சார், அவர் அதை செய்யலை, இதுக்கு வந்து இவங்ககிட்ட ஆதரவு தெரிவித்தார், அங்கே ஆதரவு தெரிவிக்க இல்லை, இங்கே இவர் வீட்டுக்கு போனார், அவர் வீட்டுக்கு போகல, ஸ்டாலின் வீட்டுக்கு போனார், எடப்பாடி வீட்டுக்கு போனார், இதெல்லாம் நீங்கள் பேசலாம், அது வேற. ஆனால் அடுத்த தலைமுறைக்கான ஒரு தத்துவார்த்த அரசியல் நீங்கள் பண்ணும்போது, அது பேசும்போது நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்களா? அது புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சுங்க. இப்போ நான் சொன்னேன்ல, விஷம் குடிச்சா விஷம் சார் புரிய யாரு சார் இதை வந்து மெனக்கெட்டு பாருங்க, புரிய வேண்டியவங்களுக்கு புரிய வைக்கலாம்.
புரியலன்னா புரிய வைக்கணும்ல.
இப்போ நான் பேசுறது எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, புரிஞ்சுப்பாங்க. ஆனால் திட்டமிட்டு கேலி கிண்டல் பண்ணணும்னு முடிவு பண்ணுறோன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற நான். புரியுதுங்களா? சவுக்கு சங்கரத்தை போய் இதை புரிய வைக்க முடியுமா சார்? நீங்கள் அதை விட வந்து என்னது அது பேர்னா, அந்த பிராந்தி பேர் இருக்க, எனக்கு தெரியாது, பேர் தெரியாது, இந்த பிராந்தி விஸ்கி பேர்லாம் அதை சொன்னீங்கன்னா அவனுக்கு புரியும். அதை குடிச்சிட்டா வந்து நடக்க முடியுமா நடக்க முடியாதுன்னு சொன்னால் அவன் சொல்லுவான், இந்த சரக்கு அடிச்சிட்டோம்னா இப்படி நடக்கலாம், அந்த சரக்கு அடிச்சா அப்படி நடக்கலாம், இந்த சரக்கு அடிச்சா உடனே நம்மளை ஃப்ளாட் பண்ணிடும், இந்த சரக்கு அடிச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெடியாக நிற்கலாம் அப்படின்னு பேசுவான். அவங்ககிட்ட போயிட்டு வந்து பாம்பு விஷம் கடிச்சிட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேகமாக நடந்தால் விஷம் சீக்கிரம் பரவுங்க, அதனால் வந்து கேட்டால் வந்து பதட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. பதட்டப்பட்டால் நீங்கள் வேகமாக நடக்கக்கூடாது, பதட்டப்பட்டாலே பம்ப் ஆகும் ஹார்ட்டு, ஈஸியாக வந்து விஷம் பரவும். அதை தான் சீமான் சொல்கிறாரு. ஸோ சீமான் சொன்னதை புரிஞ்சிக்காம நீங்கள் வந்து சரக்கு அடிச்சுட்டு மிதக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், இது அறிவியல் சார்ந்த தத்துவார்த்த அரசியல். சீமான் பண்ணக்கூடிய அரசியல் அறிவியல் சார்ந்த தத்துவார்த்த அரசியல். அதை வந்து சரக்கடிக்கிறவங்கிட்டலாம் சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.